யாழில் கையெழுத்து போராட்டம். தமிழர் பகுதியில் உணர்வு பூர்வமாக ஆரம்பமான தியாக தீபம் திலீபனின் நினைவு நாள். ஜனநாயக தினத்தை முன்னிட்டு நெடுந்தீவில் இருநாள் வேலை திட்டம். யாழ் வந்த தேர்தல் ஆணையாளர் தெரிவிப்பு. மயிலத்தமடு மாதவனை போராட்டம் 2 வருடம் நிறைவு. இந்திய பிரதமரின் பாதுகாப்பு பாணியில் பிரதமர் ஹரணிக்கு பாதுகாப்பு. கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவர், சுமந்திரன் எச்சரிக்கை. கடத்தி காணாமல் போன 11 இளைஞர்கள் வசந்த கரன்னாகொட வழக்கின் உயர்நீதிமன்றின் அறிவிப்பு. சிறுவர் பூங்காவை பராமரிக்க குருக்கள் மடம் ராணுவ முகாமை அகற்ற கோரிக்கை. சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் ஆரம்பமாக உள்ள கையொப்ப சேகரிப்பு. மந்துவில் படுகொலையின் 26ஆம் ஆண்டு நினைவேந்தல்.
தொடர்வது விரிவான செய்திகள். செம்மணி உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் காணப்படும் மனித புதைகுழிகளுக்கும் நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்கும் சர்வதேச நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
செம்மணி உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் உள்ள மனித புதைக்குழிகளுக்கும் நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்குமான சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் மாற்றத்திற்கான இளையோர் குரல் அமைப்பினால் யாழ்ப்பாணம் மருதனார்மடம் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. இதில் மாற்றத்திற்கான இளையோர் அமைப்பின் பிரதிநிதிகள், யாழ் மருதனார்மடம் வர்த்தகர்கள், சந்தை வியாபாரிகள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
வணக்கம், என் பேர் அபிநயா. நாங்கள் இன்றைக்கு வந்து சர்வதேச நீதி கோரிய ஒரு கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இதை வந்து நாங்கள் இளைஞர்களாக சேர்ந்து ஒரு குழுவாக தான் இதை செயற்படுத்துகிறோம். இதுக்கான முக்கிய காரணம் வந்து செம்மணியில் நடந்த மனித படுகொலை, அந்த புதைகுழி சம்பந்தமானது தான். அதுக்கு வந்து சரியான ஒரு நீதி கிடைக்க வேணும். அது வந்து ஐநா சபையில் விசாரணை செய்யப்பட வேண்டும் என்றதுக்கானது தான் இந்த கையெழுத்து சேகரிக்கிற போராட்டம். நன்றி. இதை நாங்கள் மருதனாமடத்தில் இருந்து ஆரம்பித்து சுன்னாகம், மல்லாகம், மயிலிட்டி, கடைசியாக செம்மணியில் முடிக்கிறதா இருக்கிறோம். இந்த சர்வதேச நீதிக்கான போராட்டத்தில் நீங்களும் பங்கு பெற்றி உங்களோட கையெழுத்துக்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியாக இன்று தமிழர் பகுதிகளில் ஆரம்பமானது.
தியாகதீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியாக யாழில் இன்று ஆரம்பமாகியது. தமிழ் மக்களின் உரிமைக்காக 12 நாட்கள் உணவையும் நீரையும் ஒருத்து உயிர் தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனின் 39வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நல்லூரில் நடைபெற்றது. நல்லூர் கந்தன் ஆலயம் அருகே அவர் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் அஞ்சலி நடைபெற்று தொடர்ந்து நல்லூர் அன்பின் வீதியில் அமைந்துள்ள Thileepan நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நினைவேந்தல் நிகழ்வில் முன்னாள் போராளிகள், அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளரான திலீபன் இந்திய அமைதி படையிடம் 5 அம்ச கோரிக்கைகளை 1987 செப்டம்பர் 15ஆம் தேதி முன்வைத்து உணவையும் நீரையும் தவிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்தார். அவரின் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாத நிலையில் 1986 செப்டம்பர் 26ஆம் தேதி முற்பகல் 10:48 மணிக்கு உயிர் நீத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 38ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு கிளிநொச்சியில் அமைந்துள்ள தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார். இதனை அடுத்து பிரதேச சபை உறுப்பினர்கள், தவிசாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டு தமது அஞ்சலியை செலுத்தினார்கள். இதேவேளை தியாக தீபம் திலீபனின் 38வது நினைவேந்தல் நிகழ்வின் ஆரம்ப நாளான இன்று காலை தீவகம் நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் யாழ் தீவகம் வேலணை வங்காளவழி சந்தியில் அமைந்துள்ள பொது நினைவு தூபியில் நடைபெற்றது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு தியாக தீபம் திலீபனின் திருவுருவப் படத்துக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் வேலணை பிரதேச சபையின் உறுப்பினர்கள், வர்த்தகர்கள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இதேவேளை முல்லைத்தீவு கள்ளப்பாடு பகுதியில் அமைந்துள்ள வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களது மக்கள் தொடர்பகத்தில் இன்றைய தினம் நினைவேந்தல் இடம்பெற்றது. குறிப்பாக தியாக தீபம் திலீபனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி சுடரேற்றப்பட்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் மாவீரர் ஒருவரின் தாயாரான தவராணி ஈகச்சுடரினை ஏற்றி குறித்த நினைவேந்தலை ஆரம்பித்து வைத்தார். தொடர்ந்து தியாக தீபம் திலீபனின் திருவுருவப் படத்துக்கு மலர் தூவி அஞ்சலிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த அஞ்சலி நிகழ்வுகளில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் கலந்து கொண்டதுடன் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
எமது தமிழ் தலைவர்கள் முதலில் அகிம்சை வழியில் பலவிதமான போராட்டங்களை நடத்தியும் தீர்வுகள் காணப்படாத நிலையில் இளைஞர்கள் ஆயுதம் ஏந்திய சம்பவம் அனைவரும் அறிந்தபடியும். இளைஞர்கள் எங்களுக்காகத்தான் ஆயுதம் ஏந்தியவர்கள். அந்த வகையிலே திலீபன் அவர்கள் உண்ணாவிரத போராட்டம் ஒன்று ஐந்தம்ச கோரிக்கையை வைத்து உண்ணாவிரத போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்ட திலீபன் அவர்களால், அந்த முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்திலும் எல்லோரும் அந்நிய படைகளோ அல்லது அந்நிய சக்திகளோ எல்லோரும் தலைகுனிவை சந்திக்கும் அளவுக்குத்தான் அவருடைய உண்மையான அந்த போராட்டம், அகிம்சை வழியான உண்ணாவிரத போராட்டம் இடம்பெற்றது என்பதை அனைவரும் அறிவார்கள். அந்த வகையில அந்த ஐந்தம்ச கோரிக்கை என்று அந்த நேரம் வைத்த கோரிக்கைகளே இன்று வரை முழுமையாக நிறைவேற்றப்படாத நிலைதான் காணப்படுகின்றது. ஆதலால் தான் தமிழர்கள் தங்களுக்குரிய இந்த போராட்டங்கள் சம்பந்தமானதோ அல்லது தங்களுக்குரிய வகையில ஒரு தீர்வு திட்டங்களோ அல்லது சிறையில் இருக்கும் கைதிகள் சம்பந்தமானதோ அல்லது காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சம்பந்தமானதோ நிலப்பறிப்புகள் சம்பந்தமானதோ இப்படி ஏகப்பட்ட ஏராளமான எங்களுடைய கோரிக்கைகளுக்காக பிரச்சனைகளுக்காக இன்று வரை போராடி கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த வகையில ஆரம்ப காலகட்டத்தில் இந்த திலீபனுடைய போராட்டமானது அந்நிய சக்திகளுக்கு தலை உணிவை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இருந்தது என்பது அனைவரும் அறிந்த விடயம். அவருக்கு நாங்களும் இன்று 38வது இந்த ஆண்டு நிகழ்வில் அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று தொடக்கம்தான் அவர் அந்த இருந்தவர். அந்த வகையில வளமையாக நாங்கள் அனுஷ்டிப்பது போல் இன்றும் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை இதனூடாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க இன்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடத்தினார். இதன்போது மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பப்பட்ட போது அதற்கான பதில் தொடர்பாக அவர் கருத்து தெரிவித்தார்.
சர்வதேச ஜனநாயக தினம் செப்டம்பர் 15ஆம் தேதியான இன்று உலகின் ஜனநாயக மிக்க நாடுகளில் அனுஷ்டிக்கப்படும் நிலையில் குறித்த நிகழ்வின் விழிப்புணர்வு நிகழ்வுகள் யாழ் மாவட்டத்தின் நெடுந்தீவு பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்டது. 200க்கும் அதிக நாடுகள் இருக்கும் சூழலில் 196 நாடுகளில் இந்த ஜனநாயக தினம் கொண்டாடப்படுகின்றது. ஜனநாயகம் என்பது தேர்தல்களை நடத்துவதில் மட்டுமல்ல, அந்த நிலையை மக்களிடையே கொண்டு சென்று இலக்கை அடைவதாகும். குறிப்பாக இளம் பிரஜைகளுக்கு விழிப்புணர்வு கொடுப்பது, நவீனத்துவங்களை உள்வாங்குதல் என்பனவும் இதில் மாற்றத்தை உருவாக்கும் முக்கிய பொறிமுறைகளாக இருக்கின்றன. இதன் அடிப்படையில் நெடுந்தீவில் இருநாள் வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. குறிப்பாக இன்றைய தினம் 15 மற்றும் நாளைய தினம் 16ஆம் திகதிகளில் முன்னெடுக்கப்படும் இந்த விழிப்புணர்வு நிகழ்வுகளில் முதன்மையானதாக தேர்தல் திணைக்களத்துடனான தகவல் தொழில்நுட்பத்தின் வகிபாகத்தை நெடுந்தீவு மக்களுக்கு கொண்டு செல்வதாக உள்ளது என்றும் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மயிலத்தமடு மாதவனை பிரதேசத்தில் கால்நடை வளர்ப்பில் ஈடுபடும் பண்ணையாளர்களின் மேய்ச்சல்தரை பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கோரிய தொடர் போராட்டத்தின் 2 வருட பூர்த்தியை முன்னிட்டு இன்றைய தினம் சித்தாண்டியில் பண்ணையாளர்களின் போராட்டம் இடம்பெறும் இடத்தில் பாரிய கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
தமது மேய்ச்சல் தரைக்காணியை வர்த்தமானிப்படுத்துமாறு கோரியும் சட்டவிரோத பயிற்சியாளர்களை அகற்றுமாறு கோரியும் சித்தாண்டி முச்சந்தி பிள்ளையார் ஆலயத்தில் இருந்து பேரணி ஆரம்பமாகி போராட்டம் நடைபெறும் இடம் வரையில் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து பண்ணையாளர்களின் போராட்டம் இடம்பெறும் இடத்தில் கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மயிலத்தமடு மாதவனை கால்நடை மேய்ச்சல் தரை பகுதியில் கால்நடைகளுக்கும் பண்ணையாளர்களுக்கும் எதிராக நடைபெறும் அநீதிக்கு எதிரான அறவழி போராட்டம் 2 வருடங்களை கடந்துள்ள, அதாவது 730வது நாளாக இடம்பெற்று வரும் நிலையில் இன்று இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மயிலத்தமடுவில் உள்ள சட்டவிரோத பயிற்சியாளர்களை வெளியேற்று பண்ணையாளர்கள் தமிழர்கள் என்பதனாலா தீர்வு வழங்குவதில் தாமதம், கால்நடை பண்ணையாளர்களின் கோரிக்கையினை நிறைவேற்று பண்ணையாளர்களின் வாழ்வாதாரத்தினை உயர்த்துவதற்கு மேய்ச்சல் தரையினை வழங்க 730 நாட்கள் கடந்தும் தீர்வு வழங்காதது ஏன் போன்ற சுலோகங்களை ஏந்தியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடன் தமது நியாயமான கோரிக்கையினை நிறைவேற்ற அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோஷங்களும் முன்வைக்கப்பட்டன. பாரம்பரியமாக கால்நடை வளர்ப்பாளர்களால் மேய்ச்சல் தரையாக பயன்படுத்தப்பட்டு வந்த மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சல் தரையில் அயல் மாவட்டத்தை சேர்ந்தவர்களால் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அத்துமீறிய விவசாய நடவடிக்கை, காடழிப்பு மற்றும் அங்கு மேய்ச்சலில் ஈடுபடும் கால்நடைகளை கொல்லுதல், பண்ணையாளர்களை அச்சுறுத்தல் போன்ற செயற்பாடுகளை உடன் நிறுத்தி அத்துமீறிய செயற்பாட்டாளர்களை வெளியேற்றி குறித்த பிரதேசத்தை தங்களின் கால்நடைகளுக்கான மேய்ச்சல் தரையாக வர்த்தமானி பிரகடனப்படுத்த கோரி கடந்த 2023ஆம் ஆண்டு இதே நாளில் கால்நடை பண்ணையாளர்கள் தங்கள் தொடர் கவனஈர்ப்பை முன்னெடுத்திருந்தனர். இருப்பினும் அரசாங்கங்கள் மாறினாலும் குறித்த மேஜர் தரை விடயம் தொடர்பில் ஒரு தீர்க்கமான முடிவு எந்த அரசாங்கத்தினாலும் எடுக்கப்படாமை குறித்தும் தங்களின் கோரிக்கைக்கு எந்த ஒரு அரசும் நிரந்தர தீர்வினை வழங்க முன்வரவில்லை என்ற நிலைப்பாட்டில் 2 வருட பூர்த்தியினை தற்போதைய அரசுக்கு தங்களின் கோரிக்கையை வெளிப்படுத்தும் முகமாக இன்றைய தினம் கவன ஈர்ப்பு போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். மயிலத்தமடு மாதவனையிலே மேய்ச்சல் தரை அபகரிப்பு சம்பந்தமாக நான் நினைக்கிறேன் ஒரு தசாப்தத்துக்கு அதிகமாக 2009ஆம் ஆண்டு விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட காலப்பகுதியிலிருந்தே பண்ணையாளர்களுக்கு பல்வேறு காலப்பகுதியிலே அச்சுறுத்தல்கள் வந்திருக்கின்றது. எங்களுடைய மேய்ச்சல் தரை நிலத்தை பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆக்கிரமித்து நீண்ட காலமாக இந்த பிரச்சனை போய்கொண்டிருக்கு. நான் நினைக்கின்றேன், நான் 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட காலப்பகுதியிலே வந்து 8ஆம் மாதம் 20ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. 2020ஆம் ஆண்டு 9ஆம் மாதத்திலே தீவிரமடைந்தது இந்த பிரச்சனை. அதுக்கு முன்பாகவும் எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் துரைராஜசிங்கம் ஐயா விவசாய அமைச்சராக இருந்த பொழுதும் இவ்வாறான பிரச்சனைகள் வந்து சில தீர்வுகள் எட்டப்பட்டது. அதே போல தான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யோகேஸ்வரன், சிறுநேசன் சார் அவர்கள் கூட அந்த நேரத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுதும் இந்த விடயம் சம்பந்தமாக கவனம் செலுத்தினார். ஆனால் 2020ஆம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்சவுடைய அரசாங்கம் வந்த பிறகு இது அதி தீவிரம் அடைந்தது இந்த பிரச்சனை. நான் நினைக்கின்றேன், அந்த நேரத்திலே அனுராதா யஹம்பத் கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்தவர் பகிரங்கமாகவே சொல்லியிருந்தார், இந்த நிலத்தை நாங்கள் எடுத்து பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் இந்த நிலங்களை வழங்க போகிறோம், நீங்கள் முடிந்ததை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அவ்வாறான ஒரு காலப்பகுதியிலே தான் இந்த போராட்டங்கள் தீவிரமடைந்து தொடர்ச்சியாக இந்த ஒரு கூடாரம் ஒன்றை அமைத்து எங்களுடைய பண்ணையாளர்கள் மயிலத்தமடு மேய்ச்சத்தரையினுடைய சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறவர்கள் வெளியேற வேண்டும், அத்தோடு மயிலத்தமடு மேய்ச்சல் தரை வர்த்தமானி மூலம் மேய்ச்சல் தரையாக அறிவிக்கப்பட வேண்டும் என்று பிரதானமான கோரிக்கைகள் இரண்டை முன்வைத்து நான் நினைக்கின்றேன் இந்த போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். நாங்களும் அதுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக பாராளுமன்றத்துக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலேயும் மக்களோட மக்களாக நின்று இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் முயற்சி எடுத்திருக்கிறோம். ஆனால் இன்று 730 நாள் என்று சொன்னால் 2 வருடங்கள் பூர்த்தியாக இருக்கின்றது. எதிர்வரும் 21ஆம் தேதி வந்தால் NPP அரசாங்கம் வந்து ஒரு வருடம் பூர்த்தியாக போகின்றது. 2 வருடங்களாக 2 அரசாங்கங்களுக்கு கீழே இந்த மேல்ச்சத்தரையை வர்த்தமானி மூலம் அறிவிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நிறைவேற்ற தவறியிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே நாங்கள் கூட்டங்களிலே பேசியிருக்கிறோம், ஜனாதிபதியுடன் நேரடியாக பேசியிருக்கிறோம். நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்களே தவிர இது இதுவரைக்கும் வர்த்தமானி மூலம் அறிவிக்க மேய்ச்சல் தரையாகவே அறிவிக்கப்படுவதற்கு தேவையான எந்த நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கப்படவில்லை. பிரதேச மட்ட கூட்டங்கள், மாவட்ட மட்ட கூட்டங்களிலேயும் இது சம்பந்தமாக சரியான ஒரு தீர்மானம் இல்லை. எங்களுடைய மாவட்டத்திலே கடந்த காலத்திலே இருந்த அரசியல் மாவட்ட கிளை தலைவராக இருக்கட்டும், தற்பொழுது இருக்கிற மாவட்ட கிளை தலைவராக இருக்கட்டும், இந்த விடயம் சம்பந்தமாக சரியான ஒரு முடிவை தருவதற்கு தவறியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த போராட்டம் இந்த வர்த்தமானி மூலம் இந்த மேய்ச்சல் தரையாக இது அறிவிக்கும் வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். நான் நினைக்கிறேன் 730வது நாள் 2 வருடங்களுடைய பூர்த்தி ஆகும் பொழுது இந்த பிரச்சனை சம்பந்தமாக பண்ணையாளர் இப்பொழுதும் கரிசனையாக இருக்கிறார் என்றதை ஆரம்ப கட்டமாக ஒரு செய்தியை சொல்வதற்காகத்தான் இன்று ஒரு போராட்டம் நடந்திருக்கு. ஆனால் இதனூடாக இந்த வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கான நடவடிக்கை ஒழுங்காக எடுக்கப்படாவிட்டால் போராட்டத்தினுடைய வடிவங்கள் மாறி இன்னும் போராட்டம் தீவிரம் அடையும். மாவட்டத்திலே பல விடயங்கள் முடக்கப்படலாம். வீதி போக்குவரத்து போன்ற விடயங்களே முடக்கப்படும் நிலைக்கு பண்ணையாளர்களை தள்ள வேண்டாம், எங்களையும் தள்ள வேண்டாம். இதை விரைவாக முடித்து தர வேண்டும். அத்தோடு இனி வர இருக்கிற 3 மாதம் மிகவும் ஒரு அபாயமான ஒரு 3 மாதங்கள். பொதுவாக நான் நினைக்கிறேன் விவசாயிகளுக்கு இந்த போகத்துக்கான விதைப்புக்கான திகதி 10ஆம் மாதம் 15ஆம் தேதி என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ 10ஆம் மாதம் 15ஆம் தேதி ஆகும் பொழுது பண்ணையாளர்கள் இந்த தங்களுடைய கால்நடைகளை மேய்ச்சத்தரைக்கு கொண்டு போக வேண்டிய தேவை உருவாகும். அதே போலதான் மழை வரும் பொழுது அத்துமீறிய குடியேறிகளும் வந்து வருவது ஆரம்பிப்பார்கள். அப்போ நாங்கள் ஒரு விஷயம் நடந்தா பிறகு தமிழிலே சொல்லுவார்கள், அந்த இது வெள்ளம் வந்தா பிறகு அணைக்கட்டுறது. தமிழர்கள் வந்துட்டாங்க. ஆனால் வெள்ளம் வந்தா பிறகு அணைக்கட்டுற மாதிரி இல்லாமல் இந்த அரசாங்கம் இது ஒரு சமூக மட்ட பிரச்சனையாக தீவிரமடைய முதல் என்னுடைய பண்ணையாளர்கள் எங்களுக்கு சொல்றார்கள், இப்பொழுதே அத்துமீறியவர்கள் வர தொடங்கியிருக்கிறார்கள் என்று. ஆனால் இது ஒரு தீவிரம் அடைந்து இது கடுமையான ஒரு பிரச்சனையாக வந்து இனமுறுகல் ஏற்பட்டு ஒரு நாட்டிலே ஒரு பெரும் பிரச்சனையாக கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், பிக்குமார் வந்து இதிலே வந்து புத்த சிலைகளை வைத்து நாங்கள் சில நடவடிக்கைகள் எடுத்து அந்த சிலைகளை எல்லாம் நாங்கள் அகற்றி விட்டாங்க. ஆனால் இந்த அரசாங்கத்தின் கீழே இனவாதம் இல்லை இனவாதம் இல்லை என்று சொல்ற இந்த அரசாங்கத்தின் கீழே இப்படியான நடவடிக்கைகள் நடக்கக்கூடாது. இது உடனடியாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்டால் சட்டவிரோதமாக குடியேறுறவர்கள் வந்து சட்டத்தின்படியே அவர்களை அகற்றலாம். அந்த வகையிலே அரசாங்கம் இதுக்கான உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மனவேதனையான விடயம், இந்த பண்ணையாளருடைய மனுவை கூட இந்த இடத்துக்கு வருகை தந்து வாங்குவதற்கு அரசாங்க அதிபரும் பிரதேச செயலாளரும் மறுத்திருக்கிறார்கள். அரசாங்க அதிபருக்கு சார்பாக ஒருவரை அனுப்ப சொன்னால் அதுவும் அனுப்ப முடியாது. பிரதேச செயலாளருக்கு சார்பாக ஒரு ஆள் அனுப்ப சொன்னால் அதுவும் அனுப்ப முடியாது. தங்களுக்கு போராட்டங்கள் நடக்கிற இடங்களை தேடி சென்று மனு வாங்குறதுக்கான அனுமதி இல்லை. விரும்பினால் மனுவை தேடி கொண்டு வந்து தர சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் இப்படியான நடவடிக்கையின் இப்படியான பதில்கள் அளிக்கிறதினூடாகத்தான் போராட்டக்காரர்கள் வந்து தீவிரமான முடிவுகளுக்கு போக வேண்டிய காலம் வரும். நிச்சயமாக அடுத்த போராட்டம் வரும் பொழுது அரசாங்க அதிபரும் பிரதேச செயலாளரும் ஏன் ஜனாதிபதி கூட நேரடியாக அமைச்சர் கூட நேரடியாக வந்து மனுவை வாங்குற அளவுக்கு இந்த போராட்டங்கள் பெருசளவில் வெடிக்கும் என்றதை எச்சரிக்கையாக இந்த இடத்தை சொல்றேன். நன்றி.
இலங்கை போலீசாரின் 84வது மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டியின் இறுதி நாள் நிகழ்வுக்கு வருகை தந்த பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு பாணியில் பாதுகாப்பு அதிகாரிகள் கடமையில் ஈடுபட்டிருந்தமை அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இலங்கை போலீசாரின் 84வது மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டித் தொடரின் இறுதி நாள் நிகழ்வு நேற்று பம்பலப்பட்டி போலீஸ் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இறுதி நிகழ்வில் போலீஸ் மா அதிபர், பாதுகாப்பு பிரதி அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் உட்பட பாதுகாப்பு துறையின் உயரதிகாரிகள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். பாதுகாப்பு உயரதிகாரிகள் பலர் கலந்து கொண்டிருந்த குறித்த நிகழ்வில் பிரதமரின் பாதுகாப்பு பலப்படுத்தமைக்கான காரணம் அவருக்குள்ள கொலை அச்சுறுத்தலா என்று தெரியவரவில்லை. இந்திய பிரதமருக்கு கொடுத்துள்ள பாதுகாப்பு அதிகாரிகளின் சாயலில் கருப்பு மூக்கு கண்ணாடிகள் அணிந்த கோட் ஷூட் அணிந்து 6க்கும் மேற்பட்டவர்கள் அவரின் இரு பக்கமும் அவரை மறைத்தவாறும் வந்தனர். அதில் ஒரு பெண் பாதுகாப்பு அதிகாரியும் கோட் அணிந்திருந்தார். குண்டு துளைக்காத BMW காரில் பம்பலப்பிட்டி போலீஸ் மைதானத்தில் வந்திறங்கிய பிரதமர் ஹரிணி நடந்து மேடைக்கு செல்லும் வழியில் புகைப்படம் எடுக்க முற்பட்டு ஒரு புகைப்பட பிடிப்பாளரை மறைத்து சென்ற பாதுகாப்பு அதிகாரியை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எந்த பாதுகாப்பும் தேவையில்லை, அவற்றுக்கு பெரும் நிதி விரயமாக்கப்படுவதாக கூறிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சமகால செயற்பாடுகளில் பல மாற்றங்கள் தென்படுகின்றன.
இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராக செயற்பட்ட தப்பியுள்ள சிலர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள் எனவும் தமிழரசு கட்சியின் பிரதி பொதுச் செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
கட்சியின் ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பாக இதன்போது பேசப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஆகிய 3 தேர்தல்கள் சம்பந்தமாக கட்சியினுடைய தீர்மானங்களை மீறி செயற்பட்டவர்கள் அனைவருக்கும் எதிராக விளக்கம் கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளன. நேரடியாக எங்கள் கட்சிக்கு எதிராக போட்டியிட்டவர்கள் ஏற்கனவே கட்சியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கின்றனர். அதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட சிலர் எங்கள் கவனக்குறைவால் தப்பியுள்ளனர். அவர்களுடைய பெயர்களும் சொல்லப்பட்டுள்ளது. நீங்களும் கட்சியிலிருந்து நீக்கப்படுவீர்கள். விளக்கம் கோரி எழுதிய கடிதங்களுக்கு சிலர் பதில் எழுதாமல் இருக்கின்றனர், சிலர் பதில் எழுதியிருக்கின்றார்கள். ஆகவே பதில் எழுதாதவர்கள் அவர்களுக்கு கொடுப்பதற்கு விளக்கம் எதுவும் இல்லை என நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் அதை அவர்களுக்கு அறிவிக்கின்றோம். அதற்கு மேலதிகமாக விளக்கம் எழுதப்படாவிட்டால் நடவடிக்கை எடுப்போம். அதேவேளை விளக்கம் எழுதியவர்கள் தொடர்பாக அவர்களது விளக்கத்தை ஆராய்ந்து அவர்களை கட்சியின் ஒழுக்காற்று முறைமைகளுக்குள்ளே அவர்கள் குற்றம் செய்தவர்களாக இருந்தால் குற்றவாளிகளாக காணப்பட்டு ஒழுக்காற்று நடவடிக்கை மூலமாக அவர்களை கண்காணிப்பது அல்லது ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பதாக இருந்தால் கொடுப்பது என்ற கருத்துக்கள் நிலவி இருக்கின்றன. அது தொடர்பாக ஒவ்வொரு விடயங்களை எடுத்து வெளிப்படுத்துவோம். ஆகவே கட்சியின் கட்டுப்பாடு சம்பந்தமாக மிக தெளிவான அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே கட்சி தீர்மானத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்றவர்களுக்கு எதிராக கட்சி உரிய நடவடிக்கை எடுக்கும் என தீர்மானித்துள்ளோம் என்றும் குறிப்பிட்டார்.
பருத்தித்துறை நகரசபைக்குட்பட்ட உணவகங்களில் பொலித்தீன் பயன்படுத்துவதை நிறுத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
பருத்தித்துறை நகரசபை மண்டபத்தில் தவிசாளர் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் தலைமையில் நகர வர்த்தகர்களுடன் இன்று நடைபெற்ற கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து பொலித்தீன் பயன்பாட்டை முற்றுமுழுதாக நிறுத்துவதென்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதோடு பொலித்தீனிற்கு பதிலாக வாழை இலையை பயன்படுத்துவதெனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உணவகங்களில் உணவு பொதி செய்வதற்கு ஜனவரி 1ஆம் தேதி வரை அனுமதிப்பதென்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பில் 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போனமை தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் பிரதிவாதியாக பெயரிடப்பட்ட முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கன்னகுடவை வழக்கில் இருந்து நீக்குவதற்காக சட்டமா அதிபரின் முடிவை ரத்து செய்ய கோரி காணாமல் போன இளைஞர்களின் பெற்றோர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை விசாரிக்க உயர்நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது.
உண்மைகளை நீண்ட நேரம் பரிசீலித்த பிறகு மேல்முறையீட்டு மனுவை விசாரிக்க உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்தது. பின்னர் இந்த மேல்முறையீட்டு மனுவை ஜனவரி 30 அன்று விசாரிப்பதற்கான திகதியை நிர்ணயித்தது. 2008, 2009 ஆண்டுகளில் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் 5 மாணவர்கள் உள்ளிட்ட 11 பேரை வெள்ளை வேனில் கடத்தி சென்று கப்பம் பெற்றுக்கொண்டு காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பில் வசந்த கரன்னாகொட மற்றும் 13 பேருக்கு எதிராக முன்னாள் சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் 11 இளைஞர்கள் கடத்தல் வழக்கில் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்னெடுக்கப் போவதில்லை என சட்டமா அதிபர் 13/10/2021 அன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்திருந்தார்.
மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட குருக்கள்மடம் இராணுவ முகாம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். அருகில் உள்ள சிறுவர் பூங்கா எமது பிரதேச சபைக்கு சொந்தமானது என மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் வினோராஜ் தெரிவித்துள்ளார்.
குருக்கல் மடம் சிறுவர் விளையாட்டு பூங்கா கவனிப்பாரற்ற நிலையில் கடந்த 10 வருடங்களாக பாவனைக்கு உதவாத நிலையில் காணப்பட்டு வருகின்றது. சுனாமி அனர்த்தத்தின் பின்னர் ராணுவம் குருக்கல் மடம் பழைய பாடசாலைக்கு வருகை தந்து அங்குள்ள கட்டடங்களில் ராணுவ முகாம் அமைத்து தற்போது வரையில் அவர்கள் அதில் முகாமிட்டுள்ளனர். எனினும் அங்குள்ள சிறுவர்களும் பெரியவர்களும் அங்கு அமைந்துள்ள விளையாட்டு முற்றத்திற்கு சென்று வருவது தடைப்பட்டுள்ளதாக குருக்கல் மடம் கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் குறித்த விளையாட்டு முற்றத்தை இன்று திங்கட்கிழமை மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் பார்வையிட்டுள்ளார். இவ்வாறு பயன்படுத்த முடியாத நிலையில் காணப்படும் சிறுவர் விளையாட்டு பூங்காவை குருக்கல் மடம் மக்களின் கோரிக்கைக்கு இணங்க உடனடியாக புனரமைப்பு செய்து சிறுவர் விளையாட்டு பூங்காவை மேலும் விஸ்தரித்து மக்கள் பாவனைக்காக வெகு விரைவில் விடப்படும் என தவிசாளர் தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தி நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் சபாநாயகர் மருத்துவர் ஜெகத் விக்ரமரத்னவை பதவியில் இருந்து நீக்குவதற்காக இந்த வாரம் எம்பிக்களிடமிருந்து கையொப்பங்களை சேகரிக்க தொடங்கும் என தெரிவித்துள்ளது.
நம்பிக்கையில்லா தீர்மானம் தற்போது தயாரிக்கப்பட்டு வருகின்றது. அடுத்த வாரம் சமர்ப்பிக்கப்பட வாய்ப்புள்ளது. மக்கள் பலவேகிய குருநாகல் மாவட்ட எம்பி சட்டத்தரணி தயாஸ்ரீ ஜெயசேகர, பாதுகாப்பு துணை அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள தவறியதன் அடிப்படையிலும் பல்வேறு தவறான செய்திகளின் அடிப்படையிலும் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படுவதாக கூறினார்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் படுகொலையின் 26ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு உணர்வெழுச்சியுடன் அனுஷ்டிக்கப்பட்டது.
குறிப்பாக கடந்த 1999ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதியன்று மந்துவில் சந்தி பகுதியில் இலங்கை வான்படையினர் மேற்கொண்ட விமான தாக்குதலில் 24 தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களின் 26ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு குறித்த படுகொலை சம்பவம் இடம்பெற்ற மந்துவில் சந்தி வளாகத்தில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதை தொடர்ந்து படுகொலை சம்பவத்தின் போது உயிர் நீத்தவர்களின் திருவுருவப் படங்களுக்கு உயிர் நீத்தவர்களின் உறவுகள் மலர் மாலை அணிவித்து ஈகைச்சுடரேற்றி மலர் தூவி கண்ணீர் சொரிந்து உணர்வெழுச்சியுடன் அஞ்சலி செலுத்தினர். மேலும் இந்த அஞ்சலி நிகழ்வுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபை உறுப்பினர் சிவபாதம் குகணேசன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் ஞானதாஸ் ஜூட் பிரசாத், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், படுகொலை சம்பவத்தின் போது உயிர் நீத்தவர்களின் உறவுகள், பொதுமக்கள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
இத்துடன் ஜப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.